kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், கடந்த பத்து ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு பிஜேபிக்குள்ளேயும் ஆர்எஸ்எஸ் அமைப்புக்குள்ளேயும் மோடி, அமித்ஷா இந்த இரண்டு இருவருடைய கூட்டணிக்கு எதிராக மிகப்பெரிய எதிர்ப்பு அலை சொந்த கட்சிக்குள்ளேயே உருவாகி இருக்கு. பத்து ஆண்டுகள்ல எந்த அமைச்சரும் மோடிக்கு எதிராகவோ இல்லை அந்த சக அமைச்சர்களுக்கு எதிராகவோ எந்த வார்த்தையும் பேசினதில்லை. முதன்முறையாக nitin gadkari அவர்கள் வந்து இந்த காப்பீட்டுக்கு கொடுக்க போட்டிருக்கக்கூடிய ஜிஎஸ்டி எல்லாம் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய அளவுல அரசியல் ஒரு யுத்தம் போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். மோடியை வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் ஆளையே காணோம், என்ன ஆனாரு அப்படின்னே தெரியல. என்ன இதை குறிச்சு என்ன நினைக்கிறீங்க தோழர்?
நீங்க பேசுற டாபிக் வந்து பாத்தீங்கன்னா nitin gadkari அவர்கள், அதாவது நம்மளுடைய ஒன்றிய அமைச்சர், அவர் கேபினெட் ரேங்க்ல இருக்கிற ஒரு அமைச்சர். கடந்த பத்து வருஷமாவும் வந்து ஹைவேஸ், நேஷனல் ஹைவேஸ் போர்ட்போலியோவை, அப்புறம் இந்த சாகர் மாலா, பாரத் மாலா, இந்த திட்டங்கள் எல்லாம் அவர் தான் அமல்படுத்தினார். அவர் வந்து அப்போ இருந்தே வந்து அவர்கிட்ட அவருக்கும் மோடிக்கும் வந்து ஒரு சின்ன சின்ன முரண்பாடுகள் இருந்துகிட்டு தான் இருந்தது. அதை நம்மளால பார்க்க முடிஞ்சது.
ம்.
அதனாலதான் வந்து சிஏஜி கரெக்டா ஹைவேஸ் சம்பந்தப்பட்ட ஊழல்களை மட்டும் அந்த பேப்பரை வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து லீக் பண்ணாங்க பிஎம்ஓ ஆஃபீஸ்.
ம்.
அதாவது nitin gadkari வந்து ஒரு ஊழல்வாதி, அவர் வந்து மிஸ்டர் கிளீன் கிடையாது அப்படின்னு தான் கட்சியில தனக்கு போட்டியாளராக இருக்கக்கூடிய நிதின் கட்கரியை வந்து மோடி டார்கெட் செஞ்சார்.
ம்.
ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு மைனாரிட்டி அரசு, மெஜாரிட்டி அரசு கிடையாது.
ம். ம்.
அவங்க வந்து கூட்டணி அரசாங்கத்தோட இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தை வந்து nitin gadkari அவர்கள் வந்து பயன்படுத்தி கொள்கிறார்.
ம்.
அவரு சுயநலத்தோட பேசினாலும் சரி, இல்ல ஒரு அரசியல் கணக்கோட பேசினாலும் அவர் பேசிய விஷயத்தை வந்து நம்ம பாராட்டணும். ஏன்னா நல்லதை வந்து யார் பேசினாலும் நம்ம வந்து பாராட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அவர் என்ன கேட்கிறாருன்னா, மருத்துவ காப்பீடு செய்யறோம் பாத்தீங்களா, medical insurance, health family insurance எல்லாம் பண்றோம் பாத்தீங்களா, அதுல நம்ம ஜிஎஸ்டி பே பண்றோம் இல்லையா, அந்த ஜிஎஸ்டி வந்து நம்ம வந்து ஏன் வாங்கணும், பதினெட்டு பர்சன்டேஜ் ஏன் நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு.
கண்டிப்பா. ம். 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 ம்.
உதாரணமா சொல்ல போனா ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் பாலிசி நம்ம போடுறோம்னா மினிமம் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாவது ஒரு வருஷத்துக்கு நம்ம பே பண்ணணும் பிரீமியம்.
ம்.
அந்த பதினஞ்சு வருஷத்துல ஜிஎஸ்டி வந்து ஒரு பதினோ ஒரு பத்து பர்சன்டே வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்ப ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நீங்க வந்து ஜிஎஸ்டி பே பண்ணணும்.
ம். ம்.
ஒர்ஸ்ட் கேஸ்ல பதினெட்டு பர்சன்டேஜ் போகும்போது கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய் கிட்ட நீங்க ஜிஎஸ்டி பே பண்ணணும்.
ம்.
இது வந்து இருக்கு. இப்ப ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நீங்க போடுங்க, போட்டீங்கன்னா இதுதான் கான்செப்ட்.
ம்.
ஒரு ஃபைவ் லேக்ஸ் செவன் லேக்ஸ் இப்படி ஃபேமிலி இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் போடும்போது ஆல்ரெடி மக்கள் வந்து அரசு மருத்துவமனைகள்ல போனா நமக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து சரியா இருக்குமா, அங்க இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் வந்து நம்ம உயிரை காக்குமான்றதெல்லாம் வந்து ஒரு கேள்விக்குறியாதான் தனியார் மருத்துவமனைக்கு போறோம்.
ம்.
ஆக்சுவலா அங்கேயே வந்து ஒரு அரசாங்கம் தோற்றுவிட்டது.
ம்.
ஒரு அரசாங்கம் வந்து அரசு மருத்துவமனையில தன்னுடைய மக்களுக்கு மருத்துவ ட்ரீட்மெண்ட்டை வந்து கொடுக்க முடியலன்னும் போதே அங்க தோல்வி.
ம்.
ஓகே, அது வந்து அந்த வெற்றியா தோல்வியான்னு டிபேட் பண்ணி நம்ம உயிரை நம்ம விட்டுறக்கூடாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து நம்மளுடைய நம்மளுடைய உயிரையும் நம்மளுடைய ஃபேமிலியோட உயிரையும் வந்து பாதுகாக்க நம்ம வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் ஒரு கான்செப்ட்குள்ள போறோம்.
ம்.
ஸ்டாரோ இல்ல வந்து வேற ஏதாவது பாலிசி இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சது ஸ்டார், இன்னும் கேர் ஹெல்த், அப்புறம் இன்னும் ஏன் நிறைய இருக்கு, அப்போலோ நிறைய, ஹெச்டிஎஃப்சி இது இருக்கு, எஸ்பிஐ இது இருக்கு, எல்ஐசி இருக்கு, எல்லாத்துலயுமே இருக்கு.
நிறைய இருக்கு. எல்ஐசி, எல்ஐசி, டாடா ஏஐஜி.
ஸோ ஆமா, நிறைய இருக்கு, அது நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதுல ரொம்ப தெரிஞ்சது மக்களுக்கு எளிதில் புரியக்கூடியது ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ். அதுல வந்து இப்போ ஜிஎஸ்டி பே பண்றாங்களே மக்கள், அதுல நம்ம ஏன் வரி விலக்கு கொடுக்க கூடாது? அப்போ இது வந்து மக்களுடைய உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த காசுலயும் நம்ம வந்து ஒரு மூணாயிரம் ரூபாய் நம்ம வாங்குறோம்னா இது ரொம்ப கேடு கெட்ட விஷயமா இருக்கே, இதை நம்ம ஏன் வாங்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம்.
அவரும் வந்து தன்னிச்சையா கேட்கல, நாக்பூர் தொகுதியில இருக்கிற மக்கள் வந்து அவரை கேட்கறாங்க, ஐயா நீங்க வந்து மற்ற விஷயங்களுக்கு வரி வாங்குறீங்க ரைட்டு, இது எங்க உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம், நாங்க எங்களுடைய நன்மைக்காகவும் எங்க குடும்ப நன்மைக்காகவும் நாங்க வந்து போய் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்தா அதுலயே நீங்க ஜிஎஸ்டி வாங்குறீங்கும் போது இது எந்த வகையில நியாயம்னு அவரை கேட்டிருக்காங்க. ஏதோ ஒரு மனசாட்சி உறுத்தி இருக்கு உறுத்தி இருக்கு ஆனா வந்து கேள்வியா கேட்டிருக்காரு.
ம்.
ஆனா உங்களுக்கு தெரியும் nirmala sitharaman வந்து எவ்வளவு வந்து ஒரு ஆஹ் ஒரு மக்களை பத்தி சிந்திக்கக்கூடிய ஒரு கொஞ்சம் கூட ஒரு ஒரு சிந்திக்கிற கெப்பாசிட்டி இல்லாத ஒரு நபர், ரொம்ப அரகண்டோட உச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் nirmala sitharaman.
ம்.
அவங்க முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு கொஞ்சம் கூட மக்கள் மீதோ மக்கள் படும் கஷ்டத்தின் மீதோ வந்து அவங்களுக்கு ஒரு புரிதல் இல்லை. nitin gadkari கேட்டிருக்காரு, இது வரைக்கும் எந்த பதிலும் இல்லை. ஆனா கெக்க பெக்கேன்னு பொது வெளியே சிரிச்சிருக்காங்க. சோ இதுதான் வந்து இந்த விஷயத்தோடைய கிரக்ஸ்.
ம்.
சோ nitin gadkari கேட்ட விஷயம் வரவேற்கிறோம். ஆனால் எங்களுக்கு என்னன்னா பத்து வருஷமா உங்க ஆட்சி தான் இருக்கு, நீங்க எவ்வளவு விஷயங்களை நீங்க வந்து மாற்றணும்னு நினைத்திருந்தா உங்க கட்சியில வந்து நீங்க உங்க பொதுக்குழு இருக்கும், உங்க கட்சி சீனியர்ஸ் எல்லாம் மீட் பண்ணும்போது நீங்க இதை வந்து ஸ்ட்ராங்கா அப்ஜெக்ட் பண்ணிருக்கலாம். பட்ஜெட்ல வந்து பட்ஜெட்லாம் வந்து அது வந்து அனௌன்ஸ் பண்ண பின்னாடி தான் உங்களுக்கு வந்து நீங்க கேட்பீங்கன்னு போது அது வந்து அரசியல் உள்நோக்கம் இருக்கு. ஸோ அப்பதான் நம்ம இன்னொரு பார்வைக்கு நம்ம எங்க போகணும்னா, இது nitin gadkari வந்து யாரு யாருடைய வாய்ஸா பேசுறாருன்னு பார்த்தா ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய வாய்ஸா பேசுறாரு.
ம்.
அப்ப யாருக்கு அகைன்ஸ்டா பேசுறாருன்னா இங்க ஆர்எஸ்எஸ் விசஸ் பிஜேபி, அதாவது பிஜேபியில இருக்கிற மோடி அணி தனியா இருக்கு.
ம்.
ஸோ ஆர்எஸ்எஸ் விசஸ் பிஜேபின்னு வரும்போது இப்ப மோடி எதிர்த்து அவர் வந்து ஒரு கலக குரலை வந்து மெல்ல எழுப்புறார்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு மோடி கிட்ட அரசு அதிகாரம் அவர்கிட்ட இருக்கு. ஸோ எது பண்ணாலும் நிதின் கட்கரியை வந்து டார்கெட் பண்ணக்கூடிய ஒரு அபாயம் இருக்கு. அதனால அவருக்கு என்ன லிமிடேஷன் இருக்கோ அந்த லிமிடேஷனை வச்சுட்டு பொதுமக்களுக்கு வந்து பயன்படுவது போல ஒரு விஷயத்தை வந்து நீ கேட்கிறாரு. But that is literally is targeting Modi and is trying to checkmate Modi. But Modi இதை எப்படி எதிர்கொள்வார் என்பதுதான் நம்ம வந்து வெயிட் அண்ட் சி. நீங்க சொன்னது போலவே தலைவர் அப்ஸ்காண்டு ஒரு பத்து நாளா இல்ல. உங்களுக்கு தெரியும் எலெக்ஷன்ல கூட முதல் கேம்பெயின் முடிச்சுட்டு அந்த அளவுக்கு வந்து அவருக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு உடனே ஒரு பத்து நாள் மோடியை காணோம்னு நம்மளே பேசிருக்கோம், ஞாபகம் இருக்குங்களா?
ஆமா, ஆமா.
ஃபர்ஸ்ட் கேம்பெயின் தமிழ்நாட்டுல வந்து பார்த்துட்டு ரெஸ்பான்ஸ் சரியா இல்லைன்னு உடனே தலைவர் வந்து ஒரு பத்து நாள் ஒரு ஒரு ஒன் வீக் அப்ஸ்காண்டு, எங்க இருக்காருன்னே தெரியல மோடி.
ம். ம்.
அதுக்கப்புறம் இப்ப வந்து மறுபடியும் காணாமல் போயிருக்கார். இதற்கு முன்னாடியே ஒரு முறை போயிருக்கார். எப்பன்னா கோவிட் டைம்ல, கோவிட் வேவ் ஒன் வந்து அப்பயும் வந்து மோடி காணோம். ரொம்ப நாளா வந்து அவர் மக்களுக்கு காட்சி அளிக்காம இருந்தாரு. அதன் பிறகுதான் வந்தாரு. சோ டெஃபினட்டா ஆர்எஸ்எஸ் விசஸ் பிஜேபிங்கிறது இன்னுமே அது வந்து அந்த ஒரு புகைச்சல் இருந்துகிட்டு தான் இருக்கு. Let's wait and see.
கண்டிப்பா தோழர். இப்போ சமீபத்துல ஒரு மூணு செய்திகள் முக்கியமா வந்தது. அதுல பாத்தீங்கன்னா இது ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை தொடர்புபடுத்தி கண்டிப்பா நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஐநா சபையினுடைய தலைவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு, இந்தியாவில வந்து எயிட் ஹண்ட்ரட் மில்லியன் பீப்புள் வந்து ஸ்மார்ட் போன் மூலமா பாவர்ட்டிலிருந்து வெளியே வந்துட்டாங்க, இந்திய அரசு ஒரு பெரிய சாதனையை செஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க. அதை படிக்கிறப்ப எனக்கு சிரிப்பு வந்துச்சு. பட் இருந்தாலும் அதை அதை நம்ம பேசணும் அந்த ஒரு தகவல். அதே நேரத்துல இன்னொரு தகவல்
Bharat Mata Ki Jai, Bharat Mata Ki Jai.
அதே நேரத்துல இன்னொரு தகவல் பாத்தீங்கன்னா, உம் அமெரிக்கா, அதாவது மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல பேசின பல பேச்சுக்கள் பாத்தீங்கன்னா, அமெரிக்காவோட நம்ம வளம் வச்சிருக்கிறோம், நம்ம ஏன் வந்து அமெரிக்காட்ட பிச்சை எடுக்கணும் அப்படின்லாம் பேசினவர். வெளிநாடுகள்கிட்ட கடன் வாங்குறதெல்லாம் தேவையில்லாதது அப்படின்னு பேசின ஆள் தான். ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் ஐம்பது ரூபாய்க்கு நான் கீழே கொண்டு வந்துருவேன், அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு சொன்னது. இன்னைக்கு ஒரு தகவல் வந்திருக்கு, வேர்ல்டு பேங்க் சொன்ன தகவல், இந்தியர்கள் அமெரிக்கர்களோட போட்டி போட்டு அந்த பெர் கேபிட்டா இன்கமோட நம்ம கம்பீட் பண்றதுக்கு இன்னும் எழுபது வருஷம் ஆகும், அது ஒன் தேர்ட் தான் வர முடியும், முழுசாலாம் வர வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல், ஒரு அறிக்கை வந்திருக்கு. இன்னொரு பக்கம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சம் பேருக்கு மேல இந்திய குடியுரிமையை திறந்திருக்கிறாங்க அப்படின்னு இதே மோடி அவர்கள் பக்தர்கள்லாம் சொன்னாங்க. மோடி வந்துட்டார்ல இப்ப பாரு, வெளிநாட்டுல இருக்கவெல்லாம் குடியுரிமையை திறந்துட்டு இந்தியாவுக்கு வருவான் பாரு அப்படின்னு சொன்னவங்க தான். இந்த மூணு செய்திகளையும் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நீங்க ஃபர்ஸ்ட் எண்பது கோடி இந்தியர்கள் டிஜிட்டல் பண பரிமாற்றத்தின் மூலமாக பயன்பெற்றிருக்கிறார்னு சொல்றாங்க, ரைட்டு. இதுக்கு மோடிக்கு என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம் நான் கேக்குறேன். இது காலத்தின் கட்டாயம்.
ம்.
இப்போ ஸ்ரீலங்கால டிஜிட்டல் வளர்ச்சி இல்லையா? பங்களாதேஷ்ல டிஜிட்டல் வளர்ச்சி இல்லையா?
ம்.
இல்ல பாகிஸ்தான்ல இல்லையா? இல்ல இந்தோனேஷியால இல்லையா? இல்ல ஆப்பிரிக்க நாடுகள்ல நீங்க சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆப்பிரிக்க நாடுகள்ல இன்னுமே அந்த இன்டர்நெட் பெனட்ரேஷன் இல்ல, டிஜிட்டலைசேஷன் வந்து குறைவா இருக்கு.
ம். ம்.
ஏசியாவுல வந்து அப்படி கிடையாது. ஏசியாவுல எல்லா ஏசிய நாடுகளிலும் டிஜிட்டலைசேஷன் வந்து அடுத்த லெவலுக்கு வந்து போயிருக்கு. இந்தியாவில வந்து நம்ம ஒரு ஒரு கிரெடிட் கொடுக்கலாம். எப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பின்னாடி இவங்க மோனோபோலின்னு ஒருத்தருக்காக எல்லா விஷயத்தையும் தாரை வார்த்தார்கள். எது?
ம்.
டெலிகம்யூனிகேஷன் செக்டாரை வந்து மோனோ மோனோபோலி ஜியோ அப்படிங்கிற ஒருத்தருக்கு வந்து தாரை வார்த்தார்கள்.
ஜியோ.
அந்த அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இலவசமா கொடுக்குறாங்க. அந்த கொடுத்ததன் விளைவாக இது அடுத்த கட்டத்திற்கு சென்றது. சோ அதை நம்ம வந்து அந்த கிரெடிட் அவங்களுக்கு கொடுத்துடலாம். ஆனா அதன் மூலமாக அவர்கள் எவர்கள் எவ்வளவு திரும்ப பெற்றார்கள் என்பதுதான் நம்ம வந்து பார்க்கணும்.
ம். இன்னைக்கு மார்க்கெட் கையில வச்சிருக்காங்க.
மக்களுடைய வா- ஆமா, சி மக்கள் கிட்ட டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல நீங்க போயிருங்க, டிஜிட்டல் அவங்க கொண்டு போய் சேர்த்துட்டீங்க, ரைட். மக்களுடைய வாழ்வாதாரம் இதனால் மேலோங்கியதா? மிடில் கிளாஸ்க்கு இதனால எதனா பெனிஃபிட் இருக்கா?
ம்.
வறுமையில இருக்கிறவங்களுக்கு பெனிஃபிட்னா அதை நம்ம பாராட்டுறோம், அந்த கிரெடிட்ஸ் நம்ம கொடுத்துடலாம், எந்த அரசாங்கமாக இருந்தாலும் கொடுத்துடலாம். மிடில் கிளாஸுக்கு இதனால எதனா அஹ், வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிறதானா கிடையாது தோழர். இதெல்லாம் காலத்தின் கட்டாயம் தோழர். இப்போ ஒரு க- ஒரு கா- ஒரு கட்டத்துல வந்து ஒரு காலத்துல நம்ம ஊர்ல வந்து ஹாஸ்பிட்டல்ஸே இருக்காது.
ம்.
நம்ம ஏதாவது ஒண்ணுன்னா சென்னைக்கு போகணும், மெட்ராஸ் போகணும், பெரிய பெரிய ட்ரீட்மெண்ட்னா மெட்ராஸ் போகணும், இல்ல அந்த ஊர்ல இருக்கிற பெரு நகரங்களுக்கு போகணும். இன்னைக்கு அப்படி கிடையாது, இது எல்லாமே வளர்ந்துருக்கு.
ம்.
இது எல்லாமே வந்து குளோ- அதுதான் சொல்றேன், மார்க்கெட் ஓபன் பண்ணி விட்டாங்க. இதற்கு கிரெடிட்ஸ் யாருக்கு நம்ம கொடுக்கணும்னா, எல்பிஜி மாடியூலை யார் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க? லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன்.
குளோபல்.
இதை நைன்டீன் நைன்டி ஒன்ல என்னைக்கு ரஷ்யால இருக்கிற சோசியலிச சித்தாந்தம் வந்து வீழ்ந்ததோ அன்னைக்கு ஓகே, சோசியலிசம் வந்து ஒரு லாங் டேர்மா வந்து அது வந்து நமக்கு ஒரு பலன் அளிக்காது, நம்ம வந்து எல்லாமே அரசாங்கம் தான் கண்ட்ரோல்ல வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தா முடியாது.
ம்.
சில விஷயங்களை நம்ம தனியார் மயப்படுத்தணும், சில விஷயங்களை நம்ம உலகளாவிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நம்ம கொண்டு வரணும்னு அரசு வந்து எல்பிஜி மாடியூல கொண்டு வராங்க.
ம். ம்.
யார் கொண்டு வராங்க? ராவ் மோகன். ராவ்னா யாரு? நரசிம்மராவ் ராவ். நரசிம்மராவ்னா அது காங்கிரஸ். மோகன்னா யாரு?
மன்மோகன்.
மன்மோகன். சோ காங்கிரஸ் கொண்டு வந்த ஒரு எல்பிஜி கொள்கை தான். அதன் பிறகு வேற ஏதாவது இவங்க பாலிசி சேஞ்ச் கொண்டு வந்தாங்களான்னா கிடையாது. So this is a by product of L P G implementation in India. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்ட எல்பிஜி அதோட பை ப்ராடக்ட்ஸ் வந்து பல தனியார் நிறுவனங்கள் வந்து இங்கே முதலீடு செய்து அது இங்க பல எம்ப்ளாய்மெண்ட்ஸை ஜென்ரேட் பண்ணி பல டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸை கொண்டு வந்து இன்றைக்கு டிஜிட்டல் யுகத்தில் நம்ம வந்து இருப்பதற்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணதே எல்பிஜி தான்.
ம்.
So this credit goes to Congress.
ம்.
அப்போ எக்கனாமிக் ரிஃபார்ம்ஸை செய்ததுல மிகப்பெரிய பங்கு ஆற்றியது காங்கிரஸ். இவர்கள் செய்த ரிஃபார்ம்ஸ் என்ன? ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி சக்சஸ்ஃபுல்லானா கிடையாது. So G S T is a failure. ஜிஎஸ்டியால் பாதிக்கப்பட்ட மாநிலங்கள் எத்தனை?
ஜிஎஸ்டியுமே
ஆல்மோஸ்ட் எல்லா மாநிலங்களும் பாதிக்கப்பட்டு.
ஜிஎஸ்டியுமே ஜிஎஸ்டியுமே காங்கிரஸ் கொண்டு வந்தது.
நான் சொல்லுங்க
இவங்க அதை சரியான முறையில அமல்படுத்தல.
நீங்க, நான் எப்பவுமே ஒரு ஸ்டாண்டர்டான எடுத்துக்காட்டு சொல்லுவேன். ஒரு அறுவை சிகிச்சையை ஒரு நிபுணர் செய்வதற்கும் ஒரு போலி டாக்டர் செய்வதற்கும் வித்தியாசம் இருக்கு.
<laughs>
இவங்க போலி டாக்டர், காங்கிரஸ் வந்து நிபுணர்கள், அவங்க வந்து ஸ்பெஷலிஸ்ட். அவன் ஒரு அறுவை சிகிச்சை செய்யறதுக்கும் பிஜேபி செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
சோ அதனால ஜிஎஸ்டி வந்து அவங்க வித அவங்களுடைய அப்ரோச் வந்து வேறையாக இருந்திருக்கும், இவங்களுடைய அப்ரோச் வந்து வேற.
ம். ம்.
இவங்க என்ன பண்றாங்கன்னா அரசியல் பழிவாங்கல், தமிழகத்தை வந்து வஞ்சிக்கிறார்கள். ஜிஎஸ்டி வந்து நம்ம கேட்கிற நேரத்துக்கு கொடுக்கறது இல்ல.
ம்.
உதாரணமா சொல்ல போனா மெட்ரோ பணிகளுக்கான பணத்தை கொடுப்பதில்லை. இது ஒரு லார்ஜர் டாபிக்.
ம்.
ஸோ நீங்க சொன்ன டாபிக் நான் வரேன். இதுக்கான கிரெடிட்ஸை நம்ம பிஜேபிக்கு ஓரளவுக்கு கொடுத்தாலும் முழு கிரெடிட்ஸையும் நம்ம காங்கிரஸ்க்கு தான் கொடுக்கணும். அதோட பை ப்ராடக்ட் தான் இன்னைக்கு டிஜிட்டலைசேஷனுடைய ஒரு வளர்ச்சி என்பது. அடுத்து இன்னொரு விஷயத்த சொன்னீங்க, நம்ம அமெரிக்காவுக்கு நிகராக நம்ம வரது வருவதற்கு இன்னும் எழுபது ஆண்டுகள் ஆகும்னு சொல்றீங்க, ரைட்டு.
ம்.
இந்தோனேஷியா எழுபத்தஞ்சு ஆண்டுகள் ஆகும், அது தெரியுமா? அப்ப நம்ம we are on par with Indonesia. So நம்மளுடைய ஹியூமன் கேபிட்டலை நம்ம சரியாக பயன்படுத்தவில்லை என்பதுதான் இதன் பொருள். இந்தியாவுடைய பலம் என்ன?
ம்.
மக்கள் தொகை. என்ன மாதிரியான மக்கள் தொகை? Young age group, working age group வந்து அதிகம். சைனால வந்து ஒர்க்கிங் ஏஜ் குரூப் அதிகம் கிடையாது, வயதானவர்களோட எண்ணிக்கை வந்து அதிகம். ஸோ இந்தியாவுக்கு ஆடட் அட்வான்டேஜ். இந்தியா வந்து அதோடைய வேகத்தில் வளர்ந்திருந்தால் நம்ம வந்து இந்த பெர் கேபிட்டா இன்கம் வந்து ஓரளவுக்கு அட்வான்டேஜ் இருக்கும். ஸோ அப்ப இங்க ஒரு சரியான நிர்வாகம் இருக்கான்னா இல்ல. சரி, இந்த புள்ளி விவரத்தை யார் வெளியிட்டா? World bank. World bank யாரு? அவன் ஒரு ஆன்டி இண்டியன். அப்படிதான் நம்ம சொல்லணும், ஆன்டி இண்டியன்.
ம்.
அவனை நீங்க அப்படி சொல்லிட்டா அந்த தரவுகளை நம்ம வந்து முறியடித்து விடலாம்.
ஆ.
ஸோ சங்கிகள் ஆல்ரெடி வந்து ஃபேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும் சோசியல் மீடியாலையும் வேர்ல்டு பேங்க்லாம் ஒரு இதாங்க, நீங்க வந்து எங்க ஜி சொல்லிட்டார்ல, நம்ம தாங்க வேர்ல்டுலயே நம்பர் ஒன்னு, நம்ம தாங்க வந்து இந்து ராஷ்டிரா, இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க நம்ம எவ்வளவு பெரிய நாடா மாற போறோம்னு உண்மை நிலவரம் தெரியாம உளறிக்கிட்டு இருக்கானுங்க. பட் வேர்ல்டு பேங்க் வந்து இப்படி ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்து, தம்பிகளா இன்னும் எழுபது வருஷம் ஆனாலும் உங்களுடைய பர் கேபிட்டல் இன்கம் அமெரிக்கா கிட்ட கூட வராது, போய் வேலையை பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க.
ம். ம்.
So we should make sound policies. Per capita income வந்து வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் வந்து எடுக்கணும். ஆனா இந்த அரசாங்கம் வந்து எடுக்கும் நான் நம்பல. Because இவங்களோட எஜெண்டா வேற, பிரித்தாலும் சூழ்ச்சி, அதன் மூலமா இவங்க ஆட்சியை தக்க வைக்கணும்.
ம்.
அதனால் வந்து மேலே இருக்கும் அந்த மூன்று சதவீத நூலளவு நூலளவு வித்தியாசம் உள்ள நபர்கள் மட்டும்தான் நீங்க செல்வ செழிப்போடு இருக்கணும். அதுதான் அவங்களுடைய அஜெண்டா. கடைசியா ஒண்ணு சொன்னீங்க, அது என்ன சொன்னீங்க எனக்கு மறந்து போச்சு. மூணாவதா
இது ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் தங்களுடைய குடியுரிமையை துறந்திருக்காங்க.
அவன் ஏன் போனான்? அப்போ கேள்வியிலேயே பதில் இருக்கு. இங்க வாழ்வதற்கு வக்கில்ல, இங்க நீங்க இருப்பவர்களை எல்லாம் வந்து இந்து முஸ்லீம்னு பிரிச்சுக்கிட்டு அவங்களுக்கு சரியான வாழ்வாதாரத்தை கொடுக்காத பட்சத்தில் அவன் கண்டிப்பா வெளிநாடை தேடித்தான் போவான். எங்கே வந்து அவனுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ, எங்கே அவனுக்கான வளங்கள் வாழ்வாதாரங்கள் இருக்கோ அங்க அவன் செல்வான்.
ம்.
இப்ப ரெண்டு லட்சம் பேர் போறாங்கிறது it's an indication, clear cut indication.
ம்.
So அவ்வளவுதான். இதுக்கு மேல நம்ம சங்கிகளை காரி துப்புவதற்கு ஒண்ணு இல்ல. வெளியே அந்த ரெண்டு லட்சம் பேர் துப்பிட்டு தான் போயிருக்கான். இவங்க இவங்க முகத்தை பார்த்து துப்பிட்டு போயிருக்கான்.
அதான் தோழர், இப்போ எனக்கு
அது இவங்களுக்கு உரைக்கதான் தெரியல.
இந்த நூலளவு வித்தியா கடைசி கடைசியான கேள்வி, நூலளவு வித்தியாசம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அதே மாதிரி இந்தியா வந்து ஹியூமன் கேபிட்டலை சரியா பயன்படுத்திக்கல அப்படின்னு எனக்கு ஒரு சிறிய ஒரு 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 மாதிரியான ஒப்பீடு தான். ஆஹ் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பே அவங்க எதற்கு பெயர் போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாடார் சமுதாயத்திலிருந்து வந்தவங்க. நாடார் சமுதாயம்னா வணிகத்துல எந்த அளவுக்கு சிறந்து விளங்குறவங்க அப்படின்றது நமக்கு தெரியும்.
அதுவும் அதுவும் உழைக்கும் வர்க்கம் தான். அவனும் உழைச்சாதான் சோறு.
அதான் அதான் சரி, இப்போ அவங்க ஏன் பினான்ஸ் மினிஸ்டர் ஆகக்கூடாது? நிர்மலா சீதாராமனுக்கு மட்டும் ஏன்? ஒன் அவர் கணவரே சொல்லியிருக்கிறாரு நிர்மலா சீதாராமனுக்கு பொருளாதாரம் தெரியாது அப்படின்னு. ஏன் தமிழிசை கொடுக்கக்கூடாதா?
அதுதான் தோழர், நீங்க கேள்வியிலேயே பதில் இருக்கு தோழர். உழைக்கணும். இப்போ வந்து உழை அந்த இடத்திற்கு வந்து உழைக்கிறவன் அங்க போக கூடாது. அதுதான் உங்க கான்செப்ட். உழைப்பவன் உழைத்து கொண்டே இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பினான்ஸ் மினிஸ்டர் ஆயிட்டா அப்ப இங்க இருக்கிற பெட்டி பாலிடிக்ஸை யார் பண்றது?
ம்.
யாரை வச்சு பண்ணுவாங்க?
ம்.
nirmala sitharaman வந்து பண்ண முடியுமா?
ம்.
இங்க இருக்கிறவங்க கிட்ட குப்பை எல்லார்கிட்டயும் சண்டை போட்டுருக்க முடியுமா? சோ இங்க தெரு சண்டையோ கொலையடி சண்டையை போடுவதற்கு தமிழிசை சவுந்தரராஜனும் வானதி சீனிவாசனும் அண்ணாமலையும் இது போன்ற ஆட்கள் எல்லாம் இருக்காங்க. அங்க பதவிகளை அனுபவிக்க ஜெய்சங்கரும் நிர்மலா சீதாராமனும் இருக்காங்க.
ம்.
இவ்வளவுதான் இந்த நூல வித்தியாசம். சோ இங்க பொறுத்த வரைக்கும் உழைக்கணும். உழைக்கலைன்னா நீங்க அங்க போயிடலாம், உழைச்சா நீங்க இங்க இருக்கலாம். இதுதான் டிஃபரன்ஸ் இந்தியாவில்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர்.